வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப சத்தான சோள சோறு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு கிலோ அளவுக்கு சோளம் எடுத்திருக்கோம். இந்த சோளத்தை வந்து நம்ம உரல்ல போட்டு தீட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இந்த குமங்குன்னு சொல்லக்கூடிய அந்த தோலை வந்து நம்ம வெளியேற்றிக்கலாம். அதுக்காக நம்ம இந்த சோளத்தை நல்லா தீட்டி எடுத்துக்கலாம். தீட்டின சோளத்தை நம்ம புடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணீரில் கழுவி எடுத்துக்கலாம். சோளத்தில் நிறைய கல் மண் அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம நல்லா இதை அரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கல் மண் எதுவும் இல்லாமல் நமக்கு சுத்தமான சோளம் தயாராகிடும். இந்த சோளத்தை நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம இடிச்சு எடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக மாவு பதமாக வந்துடும். இதை நம்ம உரல்ல போட்டு நல்லா இடித்து எடுத்திருக்கோம். நீங்கள் நீ மிக்சிலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குருணை பதமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் இடிக்கும்போது நல்லா அந்த ஊறினதுக்கு அதுக்கும் ரொம்ப நல்லா மாவு வந்துருங்க. அதனால் நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்போதும் இது போல் இடித்து தான் செய்வோம். அதனால் நம்ம இடித்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா மாவு வந்துருச்சு. இதில் நம்ம தனியாக குருணையை பிரித்து எடுத்துக்கலாம். இடித்த சோளத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு குருணையாகவும் மாவாகவும் நல்லா நம்ம இடித்து எடுத்துருக்கோம்னு பாருங்கள். எப்போதும் நம்ம சோள சோறு கம்மஞ்சோறு செய்யும்போது பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதில் தண்ணி ஊற்றி தான் நம்ம உல வைப்போம். இதை நம்ம பச்சை தண்ணியிலையும் உல வச்சுக்கலாம். உல காயறதுக்குள்ளே நம்ம இந்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம புடச்சி எடுத்திருக்கோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஜல்லடையிலையும் சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு தனியாகவும் குருணை தனியாகவும் பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இடித்து வச்ச மாவு இதை நம்ம இந்த அளவுக்கு புடைச்சோம் அப்படின்னா இதில் குருணை தனியாகவும் மாவு தனியாகவும் வந்துடும். இந்த சோள மாவில் நம்ம நல்லா இடித்து எடுத்தது மாவில் சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து கூட சாப்பிடலாம். ரொம்ப சத்தும் கூட. இது போல் எல்லா மாவையும் நம்ம வந்து புடைச்சி குருணை தனியாகவும் மாவு தனியாகவும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இடித்து வச்ச மாவு குருணை இப்போ உலை காஞ்சிருச்சு. நம்ம சோளத்துக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். மீதி தண்ணியை எடுத்து வச்சிடலாம். உலை காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச குருணையை இதோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கிண்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் சோள சாதம் சாப்பிட்றதுக்கு. நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கோங்க. இதில் மத்து இல்லைன்னா ஆப்பையை போட்டு நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா வெந்து வந்துடும் இந்த குருணை பதமாக இருக்கிற சோளம்.
பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். மிதமான சூட்டில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச சோள மாவு இதோடு சேர்த்து நல்லா மயச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மயச்சி விட்டிங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா சூப்பரான சோள சோறு வந்துடும். இதே போல் எல்லா மாவையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா மயச்சி விட்டுடலாம். தேவைன்னா நம்ம எடுத்து வச்ச சுடு தண்ணியும் இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதையெல்லாம் நம்ம ஈர தண்ணியில் தொட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு நம்ம ஒரு மிதமான சூட்டில் அஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லா இந்த சாதம் புழுங்கிரும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். இந்த சோள சாதத்துக்கு முருங்கைக்கீரை கூட்டு குழம்புங்க. இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி வரமிளகாயை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்ச துவரம் பருப்பையும் இது கூட வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பறித்து வச்ச முருங்கைக்கீரையும் இது கூட சேர்த்துக்கலாம். சோள சோத்துக்கு இந்த முருங்கைக்கீரை கூட்டு குழம்புக்கும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த முருங்கைக்கீரையை அந்த குழம்போட நல்லா வேக விட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. தாளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் எப்போதும் வடகம் சேர்த்து சாப்பிட்றதுனால நம்ம வீட்டுக்கு வடகம் சேர்த்து தாளிச்சிருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா கடுகு சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நம்ம தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிச்சிருக்கோம். கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் நம்ம இந்த கூட்டு குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வாசனையோடு இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் போல் துருகின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வறுத்து பொடியாக்கி வச்ச வேர்க்கடலை தூளும் இது கூட சேர்த்துருக்கேன். இதுவும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அதனால் நம்ம இதை சேர்த்துருக்கோம். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பாடு குழம்பு எல்லாமே தயாராகிடுச்சிங்க. இந்த சாதத்தை சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து தண்ணியில் உருண்டையாக உருட்டி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இதை மறுநாள் கூட வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம இதை உருண்டையாக உருட்டி தண்ணியில் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு நாள் ஆனாலும் சாதம் கெடவே கெடாது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் சத்தாகவும் இருக்கும். இதை மோர் விட்டு வெங்காயம் சேர்த்து க சாப்பிட்றது ரொம்ப நல்லது கரைச்சி. பாருங்கள், சூடான சோள சோறு முருங்கைக்கீரை கூட்டு குழம்பு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்ன ஜெயந்தி பண்ணிட்டு இருக்க?
லட்டுக்கு பூந்தி தேய்க்கிறேங்க.
சரி, லட்டுக்கு என்னென்ன செய்யறதுக்கு என்னென்ன போடணும்?
அது மாவனோட அளவு பொறுத்து இருக்கு.
ம்.
நம்ம வந்து அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கோம்.
ம்.
அரை கிலோ கடலை மாவுக்கு கொஞ்சம் ச சோட்டாப்பு சேர்த்து நல்லா மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டினாவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சோம் அப்படின்னா தான் மாவு வந்து நல்லா பூந்திக்கு நல்லா உருண்டை உருண்டையாக வரும்.
ம் ம்.
நல்லா இந்த அளவுக்கு மாவை காய்ச்சதுக்கப்புறம் இந்த பூந்தி கரண்டியில் இந்த மாவை நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் விட்டோம்னா தான் நல்லா பாருங்கள் முட்டை முட்டையான பூந்தி நமக்கு சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
இந்த பூந்தி நல்லா பார்க்குறதுக்கும்.
ம்.
இந்த பூந்தி வந்து அரை பதமாக தான் நம்ம வேக வைக்கணும்.
ம் ம்.
ஏன்னா ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னாக்கா நமக்கு பூந்தி நல்லா முட்டை முட்டையாக வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா லட்டு முழுசாக கிடைக்காது.
ம்.
இப்போ வந்து இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எல்லா பூந்தியும் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இதை தூளாக நம்ம இடித்து வச்சுட்டு இந்த முக்கால் கிலோ சர்க்கரைக்கு ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும்.
ம். ம்.
பாவு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன தட்டில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அந்த பாவு நல்லா அந்த தண்ணியில் விட்டோம் அப்படின்னா நல்லா கையில் உருட்டி எடுத்தீங்கன்னா அந்த பாவு வந்து ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு பாவுனோட பதம் வந்ததுக்கப்புறம் இந்த பூந்தி எல்லாத்தையும் அதோட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறணும். அதுக்கு திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸ் உருண்டையாக லட்டை உருட்டிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லட்டுங்க.